ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அஞ்சு. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜோஹன் தன்னுடைய எல்லா ஃப்ரெண்ட்ஸு கூடயும் எங்கேனாலும் சுற்றுறதுக்கு ரெடியாக இருப்பான். இப்படி இருக்கும்போது அவங்க அம்மா சொன்னாங்க, இங்கே பாருடா, நீ நல்ல பெரிய பையனாக ஆயிட்ட, இன்னமும் வசனம் படிக்காமல் நீ வெளியில் போனேன்னா கண்டிப்பாக கர்த்தர் உனக்கு இடையூறு பண்ணிக்கிட்டே தான் இருப்பாருன்னு சொன்னாங்க. அப்போ ஜோஹன் சொன்னா, என்னம்மா நீங்கள் அந்த காலத்தில் இருந்த மாதிரியான அம்மா மாதிரி இதை படி அதை படின்னு சொல்லி என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னான். அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, இங்கே பாருடா, அந்த காலம் இந்த காலம்லாம் கிடையாது, எப்போதுமே கர்த்தர் ஒரே கர்த்தர் தான், ஒரே வேதாகமம் தான். அதனால் நம்ம படித்தாதான் நம்மளுக்கு உண்டான நல்ல ஞானமும் நல்ல ஒரு வழியும் காட்டுவார். இல்லாட்டினா எப்படி உனக்கு தெரியும், உனக்கு எப்படி ஞானம் பிறக்கும்னு சொன்னதும் ஜோகன் சொன்னா, என்னம்மா நீங்கள், நான் தான் டெய்லியுமே நல்லா படிப்பேனே, கிளாஸில் நான் தான் முதலிடமாகவும் இருக்கிறேன், இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும், நான் எதுக்குமா வேதாகமத்தை எடுத்து படித்து இதுக்கு மேலேயும் நான் ஞானத்தை கூட்டணுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்போ ஜோகனுடைய அம்மா சொன்னாங்க, இங்கே பாருப்பா, உலகத்தின் ஆசீர்வாதங்கள் உலகத்தின் ஞானம் எல்லாமே நமக்கு இந்த மாதிரி கிடச்சிக்கிடும். ஆனால் கர்த்தர் காட்டுற ஒரு வழி ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அது இது வரைக்கும் யாருமே போயிருக்காத வழியாக இருக்கும். உனக்கு மட்டும் அது பத்திரமா வச்சிருப்பாரு. எந்த பிசாசும் நீ எந்த விதமான பிரச்சனைக்குள்ளேயும் இழுத்துட்டு போக மாட்டான். உன் ஃப்ரெண்ட்ஸை நீ எந்த அளவுக்கு நம்புறியோ அதை விட நூற்றுக்கு நூறு ஏசு கிறிஸ்துவை நீ நம்பலாம், அவரையும் உன் நண்பராகவும் வச்சுக்கலான்னு சொன்னதும் ஜோகன் சொன்னா, சரிம்மா, நீங்கள் உடனே பெரிய புராண கதையை மாதிரி ஆரம்பித்து எனக்கு போட்டு ரொம்ப போர் அடிக்காதீங்கன்னு சொல்லி அவனும் திரும்ப ஃப்ரெண்ட்ஸுக்காக காத்திருந்து வெளியில் போயிட்டான். இப்படி இருக்கும்போது ஜோகனோட அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. என் பையனுக்கு இதை பற்றி எப்படி சொல்லி கொடுக்குறதுன்னு தெரியலையே, என்ன செய்யறதுன்னு சொல்லி திரும்பியும் அவனுக்காக நான் அதிக நேரமாக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஜோகன் ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸு கூட விளையாண்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு ரொம்ப சோர்வாக வந்தான். அப்போது அவங்க அம்மா முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுறதை பார்த்து ஜோகன் சொன்னா, அம்மா உங்களுக்கு வேற வேலையே இல்லையா என்ன, எப்போ பார்த்தாலும் உட்காந்து எதையாவது ஒன்று படிச்சுட்டு இருக்கீங்க, இல்லைன்னா முட்டு போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது, எனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கீங்களா, எனக்கு டீயாவது போட்டுருக்கீங்களா அப்படின்னு சொன்னதும் அவங்க அம்மா மெதுவாக சொன்னாங்க, ஆமாப்பா, உனக்கு தேவையான எல்லா ஸ்நாக்ஸும் அங்கே ரெடியாக தான் இருக்குது, கிச்சனில் போய் பாருப்பா அப்படின்னு சொன்னாங்க.
ஜோஹன் அப்படியே அசந்து போயிட்டான். அம்மா, எப்படிம்மா உங்களுக்கு வீட்டுக்கான வேலைகளையும் அழகாக செய்ய முடியுது, அழகா நீங்கள் உங்களுக்கான நேரத்தையும் அழகாக பயன்படுத்திக்கிடுறீங்க, இயேசுக்கிட்டையும் அழகாக பேசிக்கிடுறீங்க, எப்படி அப்படின்னு சொன்னதும், இதுதான் நல்ல நேரம்னு சொல்லி இவனுக்கு புரிய வைக்கலான்னு சொல்லி ஜோஹன் அம்மா சொன்னாங்க. இதே மாதிரி தான்ப்பா கர்த்தர் என்னை வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. நான் அவருடைய வேதாகமத்தை தினந்தோறும் எடுத்து படிப்பேன்ல, அது எனக்கு ஒரு வெளிச்சம் மாதிரி. இந்த பாதையில் நீ செல்லு, இப்படி செய்ய, எல்லாவற்றையும் அழகாக சொல்லி கொடுப்பாங்க. இதனால தான் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னையால் ஈஸியாக எல்லாத்தையும் கையாள முடியுது, உன்னையும் என்னால் அழகாக கையாள முடியும் அப்படின்னு சொன்னதும், சரிம்மா, அந்த வேதாகமத்தில் அப்படி என்னதான் இருக்குன்னு எனக்கு தெரியல, சரி நான் நாளைக்கு காலையிலேருந்து நான் ரெகுலராக படிக்க ஆரம்பிக்கேன்னு சொல்லி படிக்க ஆரம்பித்தான். படிக்க படிக்க அவனோட இருதயத்தில் இருந்த கலக்கங்கள் எல்லாம் போக ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் யோசிக்க ஆரம்பித்தான், இந்த வேதாகமத்தில் இவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்குதே அப்படின்னு சொல்லி தவறான நண்பர்களை அந்த வ வேத வசனம் காமிச்சு கொடுத்துச்சு. ஓ, இவங்க எல்லாம் சத்ருவானவங்களா இருக்கிறாங்களே, நமக்கு இது தெரியாமல் போச்சுதேன்னு சொல்லி ஒவ்வொரு பாதையும் நல்ல விதமாக கடக்க ஆரம்பித்தான். அப்போ ஜோகனுடைய நடத்தையில் மாற்றங்கள் தெரியுதுன்னு அவனுடைய ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாரும் கண்டுபிடிச்சாங்க. அப்போ ஜோகன் கிட்ட கேட்டாங்க, என்னடா இப்போல்லாம் முன்ன மாதிரி எங்கள் கூட விளையாட வரமாட்டேக்க அப்படின்னு சொன்னதும் ஜோகன் சொன்னா, இல்லைடா இப்போந்தான் பார்த்து ஏதாவது எங்கள் அம்மா படிக்கிறதுக்கு கூப்பிடுவாங்க, அது மட்டும் இல்லை இப்போ சர்ச்சுக்கெலாம் நல்ல விதமாக நானும் ஏதாவது ஒன்று பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன்ல, எனக்கு அதுலேயே பிஸி ஆகிட்டேன்னு சொன்னான். இதை பார்த்து அந்த ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாரும் சிரித்தாங்க. என்ன சர்ச்சு ஆக்டிவிட்டிலலாம் நீ கலந்துக்கிட்டுறியா, என்னடா புதுசாக இருக்குதுன்னு சொன்னதும், ஆமாடா புதுசாக என் கண்ணு அப்படி வெளிச்சமாயிட்டு, ஏன்னா நான் இப்போ கர்த்தருடைய பைபிளை அழகாக படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அவரோட வசனம் ரொம்ப வித்தியாசமாக என்னை வழி நடத்திட்டு இருக்குது, அதனால் நீங்களும் வேணா உட்காந்து படிச்சு பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்த விட்டு கடந்து போனான். அதுக்கப்புறம் தான் அவங்க அம்மா கிட்ட வந்து சொன்னா, அம்மா எனக்கு இந்த பைபிள் எனக்கு ரொம்ப நிறைய கற்றுக் கொடுத்துருக்குமா, இது எனக்கு ரொம்ப என் பாதைக்கு நல்ல ஒரு வெளிச்சமாக இருக்குது, தவறான ஃப்ரெண்ட்ஸ் எது நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எதுன்னா அழகாக காமிச்சு கொடுக்குது, நல்ல வழியில் என்னை நடத்துது. நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த வேதாகமத்தை படிக்க படிக்க எல்லாவற்றையும் என்னால் புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஞானமாக செயல்பட முடியுது. இதுதான் நீங்கள் சொல்கிற நல்ல விதமான ஞானம் போல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுமா அப்படின்னு சொல்லி சொன்னதும் அவங்க அம்மாவுக்கு கண்ணீர் மல்க அவனை அணைச்சி முத்தமிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நாமளும் வேதத்தை தினந்தோறும் நேசித்து அதை தினமும் வாசிக்க வாசிக்க நம்மளுடைய கால்களுக்கு அது ஒரு தீபமாக இருக்கும். எவரெடி அப்படிங்கிற ஒரு டார்ச் கம்பெனி விளம்பரத்தில் ஒரு இருட்டறையில் டார்ச் லைட்டை ஆன் செய்யும்போது அங்கே ஒரு பெரிய பாம்பு காணப்பட்டுச்சான். அந்த வேளையில் அந்த லைட்டு இல்லை அப்படின்னா பாம்பு கடிச்சிருக்கும். இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் சத்துரு வைக்கிற ஒவ்வொரு கண்ணியும் நம்முடைய கண்ணுக்கு தெரியாமலே போயிடுது. ஆனால் நம்ம தினந்தோறும் நம்ம வேதத்தை வாசிக்க வாசிக்க அந்த வசனம் நம்முடைய கால்களுக்கு ஒரு பெரிய தீபமாக இருக்கிறதுனால நாம் எளிதாக சத்துருவோடைய கண்ணிலிருந்து மேற்கொண்டு நம்ம விடலாம். அதனால் தினந்தோறும் நம்ம வேதத்தை நேசித்து அதை வாசிக்கிறதுக்கு அதை தியானிக்கிறதுக்கு மறக்கவே கூடாது. கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.